Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. இன்றைக்கி மார்ச் மாதம் 15ஆம் தேதி, பங்குனி தேதி 2. இன்றைக்கி வந்து மருதமலைக்கு நிறைய பேர் இன்றைக்கி பாதயாத்திரை போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, சஷ்டி கிருத்திகையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் பழனியில், சாரி, மருதமலைக்கு பாதயாத்திரை போயிட்டு இருந்தாங்க. பழனி கண்டிப்பாக போயிருப்பாங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை இன்றைக்கி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மனி வந்து ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் பண்ணியிருக்கேன் நாங்கள் சாப்பாடில். அது என்னடா ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னு பார்த்தா, வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நான்வெஜ் கிடையாது, உங்களுக்கு தெரியுமே, சைவம் தான். என்ன ஸ்பெஷல் ஐட்டம்னு அதை சொல்லுங்களேன் கொஞ்சம்.
இன்றைக்கி உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு பொரியல்.
இதுதான் அந்த உருளைக்கிழங்கு பட்டாணிமா?
ம்.
ஓகே, அப்புறம்?
பீட்ரூட் பொரியல்.
ஓகே, அப்புறம்?
அப்புறம் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார்.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பாரா?
மாங்காய்.
மாங்காய் போட்டு. ஓ, அப்போ டேஸ்ட் வித்தியாசம் இருக்கு இன்றைக்கி.
ம்.
வழக்கமான சாம்பார் இருக்காது.
ம்.
அடடா, கலர் பாத்திரம் தனியாக தெரியுதுங்க. அதை நெய் ஊற்றி சாப்பிடணும், அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும் இல்லையா?
ம். ம்.
Correct correct. முருங்கைக்காய் பற்றி நம்ம சொல்ல வேண்டாம், முருங்கைக்காய் தனி ஸ்பெஷலாக எப்பயுமே.
ம்.
இது மாங்காய்.
ம்.
என்ன மாங்காய் இது ஆக்சுவலாக?
கோமாங்காய்.
கோ மாங்காவா?
ம்.
ஓ, மாங்காவுக்கும் கோமாவுக்கும் டேஸ்ட் வித்தியாசம் எப்பவுமே.
ம்.
பட் சாம்பாரில் எப்படி டிஃப்ரெண்ட் காட்ட போகிறேன்னு எனக்கு தெரியல. கத்திரிக்காய் வேறு போட்டிருக்கீங்களா?
ம்.
வெரி குட். நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக அதை செஞ்சு தருவீங்களா?
ம்.
ம், ஓகே ஓகேப்பா, நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு.
ம்.
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எதுமா. ஓ, சூப்பராக இருக்கே. இதில் மாங்காய் போடுற டேஸ்ட்டே மாறி போயிடுது.
ம். ஆமாம்.
அப்படியா? இது வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி இது வித்தியாசமாக இருக்கே. இந்த உருளைக்கிழங்கு கூட வேறு ஏதாவது ஃப்ளேவர் போட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை, எப்பயும் போல் செய்கிறது.
ஆ, அப்படியா? பீட்ரூட், அருமையான பீட்ரூட், ஊட்டி பீட்ரூட். இல்லை, இந்த உருளைக்கிழங்கு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம்.
எனக்கு ஏதோ ஃப்ளேவர் வித்தியாசமாக தெரியுது. ஏதாவது
கரம் மசால் பொடி போட்டு வச்சுருக்கேன்.
அப்படியா?
ம்.
அதான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மாங்காய் சாப்பிட அப்படியே அற்புதமாக இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
ம். ம்.
அவங்க இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ஒரே மாதிரி சாம்பார் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி மாங்காய் போட்டு வித்தியாசமாக போட்டு, இந்த சில சில புளி போடுவாங்க தெரியுமா, இந்த மாதிரி போட்டு டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் கொஞ்சம் அந்த டேஸ்ட் மாறும், நம்மளுக்கு சாப்பிட நல்லாயிருக்கும்.
ம். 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 ம்.
ஓகே, என்றைக்கோ இன்றைக்கி நல்லாயிருக்கு.
Thank you.
Okay.
ம்.